எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி தாவரங்களை. வாங்க வீடியோக்களை போகலாம். பாட்னி, தாவரவியல். இப்போ தாவரவியல் படிக்கிறவங்க மோஸ்ட்லி நிறைய செடி பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ எம்எஸ்சி பாட்னி படித்தோம், ரிசர்ச் நிறைய போவாங்க. பாட்னி படித்தவங்களாம் தெரியும். இப்போ கேரளாவில் வந்து தாவரவியல் பாட்னி படித்தாங்கன்னா அவங்க அதிகமாக எந்த தாவரங்கள் நட்டு வளர்ப்பாங்கன்னா தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம், வாழை மரம், அப்புறம் பலா மரம், பனை மரம். தமிழ்நாட்டில் அதிகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேக்கு, வேங்கை, மகாகனி, அத்தி, பனை, மூங்கில், சீமக்கருவேல மரம், அப்புறம் தென்னை மரம், மாமரம். இப்போது கர்நாடகா பார்த்தீங்கன்னா சந்தன மரம், செம்மரம், யூக்கலிப்டஸ், ஆப்பிள் மரம், கொய்யா மரம் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த சிட்ரஸ் ஃப்ரூட் சாத்துக்குடி அதிகமாக விளைவிப்பாங்க. இப்போ ஆந்திரா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மரம், சந்தன மரம், கருங்காலி மரம் போன்ற விலையுயர்ந்த தாவரங்கள், மகாகனி அந்த போன்ற தாவரங்கள் வைப்பாங்க. ஆனால் இப்போ தெலுங்கானா நிறைய மாநிலங்களில் மோஸ்ட்லி தேக்கு பயன்படுத்துவாங்க. நாட்டு தேக்கு, பர்மா தேக்குன்னு. மியான்மரில், அதாவது பர்மா மியான்மர் ரங்கூனில் அதிகமாக பர்மா தேக்கு இருக்குது. இப்போ தாவரங்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு மாநிலம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு, கேரளாவும் தான் அதிகமாக. விவசாயத்துக்கு இப்போ வந்து ஒரு சேலம் மாவட்டத்தில் ஒரு தேக்கு மரம் நட்டுருவாங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா ஃபுல்லாக தேக்கு மரம் நட்டுருவாங்க. ஃபுல்லாக கேப் விடாமல், ஃபுல்லாக இட விடாமல் பண்ணிவிடுவாங்க. அப்போ 20-25 வருஷம் தேக்கு மரம் வெட்டி வைப்பாங்க. பொண்ணுக்கு அந்த லைஃப் செட் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் வந்து அந்த மீதி காசு லேண்டு நகை வாங்கிடுவாங்க. இது வந்து சேலத்தோட மரபு, தமிழர் மரபு. அதேமாதிரி தாவரங்கள் அதிகமாக வளர்க்கணுங்க. ஒரு வீட்டில் தமிழ்நாட்டில் அதிகமாக பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், எலுமிச்சை மரம், வாழை மரம், பப்பாளி மரம் அதிகமாக இருக்கும். கேரளா தென்னை மரம் அதிகமாக வச்சுருப்பாங்க. கேரளா தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம் வச்சுருப்பாங்க.